வணக்கம், என் பேர் சுதன் பொன்னையா. நான் home life miracle realtor Realtor work பண்ணி கொண்டிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் யாரோட காய்ச்சான்னா இந்த கனடா ரியல் எஸ்டேட் மார்க்கெட்டை பற்றி தான் கதைப்பினேன். அதுவும் வந்து ரொம்ப ஸ்லோவாக இருக்குது, ஆக்டிவிட்டிஸ் பெருசாக இல்லை, கன வீடுகள் விற்க போட்டிருக்குது, வில்படையில்னு சொல்லி எல்லாம் காய்ச்சி கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்போ நாங்கள் பார்ப்போம்னு சொன்னால், ஏன் இந்த ரியல் எஸ்டேட் மார்க்கெட் இப்படி ஸ்லோவாக இருக்குது, இந்த மார்க்கெட்டில் என்ன நடந்தது, முந்தைய ஒரு காலமாக இந்த மார்க்கெட் வந்து ரொம்ப பிஸியாக இருந்தது, எல்லாரும் ரியல் எஸ்டேட்டில் இன்வெஸ்ட் பண்ணி கொண்டு இருந்தேன். இந்த சடலி மாற்றத்துக்கு என்ன காரணம்னு சொல்லி பார்ப்போம்னு சொன்னால், முதல் வந்து நான் பல டேட்டுக்கு ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுக்கு போவோம். ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால், பேங்க் ஆஃப் கனடா வந்து கொரோனாக்கு முதல்ல இருந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து ஆல்மோஸ்ட் பேங்க் ஆஃப் கனடா வந்து இந்த பிரைம் ரேட்டில் வந்து ஒரு டூ பர்சன்ட்ல இருந்திருப்பேன். அதுக்கு பிறகு இந்த கொரோனா டைமில் வந்து என்ன சொன்னா, பேங்க் ஆஃப் கனடா இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் குறைச்சி கொண்டு வந்து அதில் வந்து ஜீரோ பாயிண்ட் டூ ஃபைவ் வைக்கவே இந்த பிரைம் ரேட்டை செட் பண்ணியிருக்க பேங்குகள் வந்து மோர்கேஜ் ரேட்டுகளை வந்து இந்த பேங்க் இந்த பிரைம் ரேட் வந்து ஒரு டூ பாயிண்ட் ஃபோர் ஃபைவ்ல இருந்தது. அதையிலுமே நான் டிஸ்கவுண்ட்டை கொடுத்து one point five one point eight hundred ரேட்ஸில் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கொடுத்து கொண்டு வந்தேன். அப்படி ஆ டைமில் வந்து கனவேர் வந்து வீடுகளை வாங்கிச்சுன்னா கனவேரால் மோர்கேஜுக்கு அஃபோர்ட் பண்ணக்கூடிய இருந்தது. நார்மலாக வந்து கனடாவில் ரெகுலர் மார்க்கெட்டில் வந்து அவன் இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து இருக்கிற டைமில் வந்து ஒரு ஆள் இன்கத்தின் ஃபைவ் டைம்ஸ்க்கு அவையில் வந்து மோர்கேஜை குவாலிஃபை பண்ணுவேன். ஒரு ஆள் ஹண்ட்ரட் தௌசண்ட் அந்த இன்கம் மேக் பண்ணி வச்சிருந்த ஃபேமிலி இன்கத்தை அவையில் வந்து ஃபைவ் டைம்ஸாக ஃபைவ் ஹண்ட்ரட் தௌசண்ட்க்கு ஈஸியாக மோர்கேஜில் குவாலிஃபை பண்ணுவாங்க. இப்படி இந்த கொரோனா டைமில் வந்து அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து கீழே குறைஞ்சிருக்கேக்க அந்த இந்த குவாலிஃபைட் பண்ணுற அமௌண்ட்டும் வந்து கூடிக்கொண்டு போச்சு. ஆல்மோஸ்ட் சிக்ஸ் டைம்ஸுக்கு போச்சு கொண்டு வந்தேன். அப்போ ஹண்ட்ரட் தௌசண்ட் மேக் பண்ணுறவன் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் தௌசண்ட்க்கு ஈஸியாக மோர்கேஜை குவாலிஃபை பண்ணுவாங்க. அப்படி இருந்த காலத்தில் வந்து கனவேர் வந்து புதுசு புதுசாக வீடுகளை வாங்க வலிக்குச்சுன்னு கணக்கு இன்வெஸ்ட் பண்ணி கொண்டு இருந்தாங்க. உங்களுக்கு தெரியும், கொரோனா டைமில் வந்து பெருசாக்கள் வந்து ட்ராவல் பண்ணுறதெல்லாம் இல்லை, வீட்டிலே இருக்கிறது. இப்போ கனவேட்ட காசுகள் இருந்தது, அதை விட கவர்மெண்ட்டுகள் சப்போர்ட் பண்ணி கொண்டு இருந்தது. அப்போ மார்க்கெட் எல்லாம் நல்லா செய்து கொண்டிருந்த காலங்களில் வந்து அவையில் இன்வெஸ்ட்மெண்ட் இன்வெஸ்ட் பண்ணிச்சுன்னா ரியல் எஸ்டேட்டும் சடன் சடனாக ப்ரைஸஸ் கூடிக்கொண்டு போச்சு. உங்களுக்கு தெரியும், இந்த பீக்குக்கு முதல் வந்து ஒரு எயிட் ஹண்ட்ரட் தௌசண்டில் பிரம்டனில் போன வீடுகள் வந்து இந்த கொரோனா டைமில் வந்து இன்க்ரீஸ் பண்ணி பண்ணி ஆல்மோஸ்ட் ஒன் பாயிண்ட் ஒன் ரேஞ்சிலேயே போய் கொண்டிருந்த வீடுகள். அதுவும் வீடுகளை மார்க்கெட்டில் லிஸ்ட் பண்ணிங்கன்னா வித்தின் ஒன் ஆர் டூ டேஸ்லேயே வீடுகள் சேல் பண்ண டைமில் இருந்து கொண்டு வச்சு மல்டி ஆஃபர்லாம் போய் கொண்டிருந்தது. அப்போ இந்த டைமில் வந்து இந்த ரியல் எஸ்டேட்டில் இன்வெஸ்ட் பண்ணாத ஆட்களுக்கும் இந்த கதைகள் வந்து வெளியில் ஆட்கள்கிட்ட போய் வைக்க வந்து அவைக்கும் அந்த ரியல் எஸ்டேட்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணணும்னு சில ஆசை வந்தது. அப்போ இந்த ஆசை காரணமாக வந்து சில பேர் வந்து ப்ரீ கன்ஸ்ட்ரக்ஷன் வீடுகளை வாங்க போச்சுன்னா அது என்ன சொன்னால் ஒரு டென் ஃபிஃப்டீன் தௌசண்ட் அப்படி டவுன் பேமெண்ட்டை போட்டுட்டு ப்ளஸ் மந்த்லி பேமெண்ட்டில் செய்யக்கூடிய இருந்தது. அதே மாதிரி கிணவர் வந்து ரீசேல்லையும் வந்து வீடுகளை வாங்கி கொண்டு போச்சுன்னா அப்படி போய் கொண்டிருந்த காலத்தில் வந்து கூட கூட வீடு கூடிக்கொண்டு போச்சுது. அப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் வந்து மார்ச் ஏப்ரல் டைமில் வந்து ரியல் எஸ்டேட் வந்து பீக்காக போய் கொண்டுட்டு இருந்தோம் அந்த டைமில். அதுக்கு பிறகு பேங்க் ஆஃப் கனடா வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து கூட்டாக போய் கொண்டு இருந்தது. அப்போ முதல் வந்து பேங்க் ஆஃப் கனடா பிரைம் ரேட் வந்து ஜீரோ பாயிண்ட் டூ ஃபைவ் இருந்தது. அது கூட்டி கூட்டி வந்து ஆல்மோஸ்ட் ஃபைவ் பாயிண்ட் பர்சன்ட்டுக்கு வந்தேன். இது பேங்க் ஆஃப் கனடா பிரைம் ரேட் வந்து சாரி பேங்க் இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து ஆல்மோஸ்ட் செவன் பாயிண்ட் டூ பர்சன்ட்டுக்குள்ளே போய் கொண்டிருந்தது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ டைமில் வந்து. அப்போ இந்த டைமில் வந்து அப்படி போய் கொண்டிருக்க முதல்ல இந்த வீடுகளை வாங்கிக்க கனவேர் வந்து குவாலிஃபைட் பண்ண இல்லாமலே மோர்கேஜ் புரோக்கர் மூலமான வீடு வாங்கிச்சுன்னா, மற்ற சடன்லி அந்த மோர்கேஜின் அமௌண்ட்டை தெரியாம ஒன் ஒன் மில்லியனுக்கு மேற்பட்ட வீடுகளையும் வந்து குயிக்காக வாங்கிட்டு போச்சுன்னா என்னென்னு சொன்னால் அவைகளுக்கு அந்த மோர்கேஜ் பேமெண்ட் வந்து சின்னதாக இருந்தது, இல்லாட்டிக்கு வேறு அஃபோர்ட் பண்ணக்கூடிய நிலைமையில் இருந்து கொண்டு போச்சு. இப்படி இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கூட கூட வந்து யாரெல்லாம் வேரியபிளில் மோர்கேஜ் வச்சிருந்தனையோ அவைக்கு வந்து இந்த மோர்கேஜ் பேமெண்ட்டும் கூடிக்கொண்டு போய் கொண்டு இருந்தது. அப்படி கூடிக்கொண்டு போயால வேற அஃபோர்ட் பண்ணலாம் போயிட்டுது. ஆனால் எல்லாருலேயும் டோக்கு இருந்ததுன்னு சொன்னால் திருப்பியும் இந்த ரியல் எஸ்டேட் மார்க்கெட் வந்து குயிக்காக பிக்கப் பண்ணும். ஆனால் நீங்கள் கொஞ்சம் காலத்துக்கு தான் அந்த வீடுகளை அப்படி கஷ்டப்பட்டு கூட கட்டுறீங்க. ஆனால் நீங்கள் கட்டி கொண்டு இருந்தீங்கன்னு சொன்னால் திருப்பி இந்த மார்க்கெட் வந்து பிக்கப் ஆக நீங்கள் அதை திருப்பி கேஷ் அவுட் பண்ணிக்கொள்ளலாம், அல்லது நீங்கள் இன்னும் கூட விலைக்கு விற்கலாம்னு சொல்லி ஆக்கள்கிட்ட கேட்க டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீலேயே வந்து கிணறு வந்து வீடுகளை விற்க இல்லை. அவை என்ன செய்யணும்னு சொன்னால் கூடுதலான பேர் ரெண்டல் மார்க்கெட்டும் கூட இருந்தவங்க பேஸ்மெண்ட்கள் ரெண்ட் பண்ணிச்சுன்னா சில பேர் வந்து பாசிலாக ரூமுகளை கூட ரெண்ட் பண்ணி பண்ணி இந்த இந்த வீடுகளை கோல் பண்ணிச்சுன்னா சில பேர் ஃப்ரெண்ட்ஸ்களில் கடனை வாங்கிச்சுன்னா லைனை கிரெடிட்களில் மணிகளை எடுத்து போட்டு இந்த வீடுகளை கோல் பண்ணி கோல் பண்ணி விற்காம வச்சு கொண்டு இருந்தாங்க. அப்போ டுவெண்ட்டி த்ரீ அண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் இப்படி போய் கொண்டிருக்க திருப்பி பேங்க் கடை வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கொஞ்சம் குறைச்சி கொண்டு வந்து அப்போ எல்லாரும் எதிர்பார்த்தது ஓகே பேங்க் கடை இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைக்குது, அப்போ திருப்பியும் வந்து இந்த மார்க்கெட் பிக்கப் பண்ண போதும், அப்போ நாங்கள் இன்னும் கொஞ்சம் காலத்துக்கு தானே வச்சிருப்போம் வச்சிருப்போம்னு வச்சு கொண்டு வந்து எல்லாரும் டார்கெட் பண்ணிட்டு வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் வந்து இந்த ரியல் எஸ்டேட் மார்க்கெட் வந்து திருப்பி பிக்கப் ஆக போகுது. அப்போ அதுவும் மட்டும் நாங்கள் அந்த வீட்டை வச்சிருந்தோம்னு சொன்னால் நல்லா விற்று நாங்கள் நல்ல விலைக்கு இந்த வீட்டை விற்றுக் கொள்ளலாம், அல்லது நாங்கள் நல்ல ப்ராஃபிட்டாக விற்றுக் கொள்ளலாம், அல்லது இன்னும் கூட ப்ராஃபிட்டை மேக் பண்ணலாம்னு சொல்லி அந்த விற்க போடுற ஆக்களும் அந்த பெருசாக அந்த நல்ல விலை விலை இல்லைன்னு விற்காம இருந்ததுன்னா கனவு இருந்து விற்க போடாமலே வச்சு கொண்டு வந்தேன். இப்படி இருந்த காலத்துல வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் வந்து அமெரிக்காவுக்கும் கனடாக்கும் வந்து அமெரிக்காவில் வந்து யூஎஸ் பிரசிடன்ட் வந்த அப்புறம் வந்து டெரஃபை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி எல்லா நாட்டுக்கும் டெரஃப் போட போறான்னு கூட கனடாவுக்கு வந்து இதால கூட பிரச்சனை வந்து கொண்டது தொழில் வாய்ப்புகளில். அண்ட் எங்களுக்கு தெரியும் எல்லாருக்கும் வந்து என்னென்னு சொன்னால் கனடாக்கும் அமெரிக்காவுக்கும் நல்ல ரிலேஷன்ஷிப் இருந்தது. அப்போ கூடுதலாக வர்த்தகம் வந்து எங்களுக்கு கனடாவுக்கும் அமெரிக்காவுக்கும் நடந்து கொண்டு இருந்தது. இப்படி ஆ சந்தர்ப்பத்தில் வந்து அங்கே டெரஃப் போட்டோன்னே வந்து இங்கே வந்து மார்க்கெட் வந்து ஸ்லோவாக வலிக்கிறது. அப்போ பேங்க் கனடா வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைக்காம வந்து ஸ்லோ ஸ்லோவாக குறைச்சி கொண்டு இருக்க வந்து அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் வந்து கூடிக்கொண்டு போகுது. மற்ற கன இமிக்ரேஷனும் வாடகை குறைஞ்சு கொண்டு. அப்போ இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் வந்து சம்மர் வந்து பீக்காக இருக்க வேண்டிய மார்க்கெட் வந்து இங்கே பீக்காக ஆகலை, இது வந்து ஸ்லோவாச்சு. அப்போ கன பேர் கோல் பண்ணி வச்சிருந்தவை இதுக்கு மேலேயும் கோல் பண்ணி வச்சிருக்க முடியாதுங்கிறால மற்றவர்களுடைய வாங்கின கடன்களை கட்டணும், மற்ற வீட்டு இந்த அப்ரசல் வழிகள் குறைக்க வலிக்கிறது, கனவேர் எல்லாம் செகண்ட் மோக்கேஜ் எடுத்து வந்து செகண்ட் மென்டர் வந்து அந்த மோக்கேஜை வந்து ரினியூ பண்ண மாட்டேன்னு சொல்லி இப்படி ஆ சந்தர்ப்பத்தில் பார்த்தீங்கன்னா கணக்க வீடுகள் வந்து பவர் ஆஃப் சேலுக்கு வேற வலிக்கிறது. இப்படி பவர் ஆஃப் சேலுக்கு வீடுகள் வேற வேற மற்ற வீடுகளுக்கும் ஒரு பயம் வந்துட்டு என்ன சொன்னால் நாளைக்கு நாங்களும் விலை கூட விற்கிற ஆட்டிக்கு என்ன செய்யப்படும்னு சொல்லி கனவு இருந்து வீடுகள் மழை லிஸ்ட் பண்ண வலிக்கிறதுன. இப்படி வீடுகள் பார்த்தீங்கன்னா கனடங்களில் கன லிஸ்டிங்ல இருக்குது. ஆனால் அப்போ இந்த மார்க்கெட் வந்து ஸ்லோவாக இருக்குது, அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் இருக்குது, இமிக்ரேஷன் குறைஞ்சிருக்குது, ரெண்டல் மார்க்கெட் விழுந்திருக்குதுன்னு சொல்லி பையர்ஸும் வந்து எல்லாரும் வந்து மார்க்கெட் ப்ரைஸில் வந்து வீடுகளை வாங்குறதுக்கு தயாராக இல்லை. எல்லாரும் வந்து இந்த வீடுகளை வந்து டீல் ப்ரைஸ் எல்லாம் வாங்கணும்னு ஆசைப்பட்டாங்க. உதாரணத்துக்கு நான் பீக்கில் வந்து ஒன் பாயிண்ட் டூக்கு போய் கொண்ட வீடுகள் வந்துடலாம். இப்போ நைன் ஹண்ட்ரட் தௌசண்ட்க்கே வீடுகள் போய் கொண்டிருக்குது. ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டி பர்சன்ட்டுக்கு வந்து பீக்குக்கு இப்போ டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து விலை குறைஞ்சிருந்தாலும் ஸ்டில் வந்து பையட்ட மைண்ட் செட்டில் வந்து இன்னும் குறையும். ஏன்னா இப்போ இந்த விலை வந்து கூடும்னு சொல்லி ஒரு இதுக்கும் தெரியல. என்னன்னு சொன்னால் யூஎஸ்ல கவர்மெண்ட் வந்த வேலை அதே நிலப்பாட்டு இருக்க போனீங்கன்னா டெரஃபில் எங்க இந்த மார்க்கெட் வந்து இப்போதைக்கு பிக்கப் பண்ண போகிற சான்சஸ்கள் குறைவு. அப்போ இந்த மார்க்கெட்டில் வந்து நீங்கள் வீடுகளை வாங்கணும்னு சொன்னால் நல்ல நுழைச்சமான ரியல்டரை பிடிச்சி கூட ஹோம்ஒர்க்குகளை செய்து அந்த வீட்டின் வேல்யூவை சரியாக மதிச்சு அதோட ஃபேர் ப்ரைஸில் நீங்கள் வீடுகள் டீல் எடுத்தால் தான் உங்களுக்கு நீங்கள் இந்த வீடெல்லாம் கூட காலத்துக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் ரேட் திருப்பி கூட்டுனாலோ இல்லாட்டி இந்த கரி ஒன் கோஸ்டில் வச்சிருக்க நீங்கள் வீடெல்லாம் கீப் பண்ணி வைக்க முடியும். அல்லது நீங்கள் வந்து அவசரப்பட்டு இந்த வீடுகள் விலை கூட போதும்னு சொல்லி அவசரமாக முந்தி நாங்கள் செய்த பிள்ளைகளை மாதிரி two thousand twenty one twenty டூவில் செய்த பிள்ளைகளை மாதிரி அவசரப்பட்டு வீடுகளை கைக்குலேட் பண்ண வாங்கிட்டு திருப்பி இந்த வீடுகள் வந்து வீடு ஒன்று வச்சிருக்க தனியாக கரி ஒன் கோஸ்ட் பண்ண விட்டுருக்கும். மோர்கேஜ் போகும், மோர்கேஜ் இன்சூரன்ஸ் போகும், அதோட மெயின்டெனன்ஸ் ஒர்க்குகள் போய் கொண்டிருக்கும். இப்படியெல்லாம் இருக்க இப்போ வந்து ஜோப்பும் வந்து செக்யூரிட்டாக இல்லாமல் போய் கொண்டிருக்க சந்தர்ப்பத்தில் வந்து நீங்கள் வீட்டை பர்ச்சேஸ் பண்ணுறது உங்களோட பிக் ட்ரீம்ஸ் வந்து அதை நீங்கள் மேக்ஸிமம் பண்ணிக்கொள்ளிக்க சரியான தகவலை அடிப்படையில் வந்து சரியான ஹோம்ஒர்க்கை செய்து ஒரு வீட்டை பர்ச்சேஸ் பண்ணால் தான் நீங்கள் அந்த வீட்டை கீப் பண்ணி வச்சுக்கொள்ளக்கூடிய இருக்கும். பிறிதொரு காலத்தில் நீங்கள் விற்கையும் வந்து சரியான விலைக்கு விற்று அதுலேருந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் ரேட்டுகளை எல்லாத்தையும் மைனஸ் பண்ணி பார்த்தாலும் உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு ப்ராஃபிட் வரக்கூடியா இருக்கும். அப்போ இப்படியா சந்தர்ப்பத்தில் ஏதாவது தேவைகள் இருந்தால் என்ன நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். என் பேர் வந்து சுதன் பொன்னையா. நான் ஹோம் லைஃப் மிராக்கிள் ரியல்டர் Realtor work பண்ணி கொண்டிருக்கிறேன். என் தொலைபேசி இலக்கம் வந்து six four seven eight six six four three two one. நன்றி.